Thiruma three sixty YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
சனவரி இருபத்தாறு இன்று பிறந்தநாள் விழா காணும் எங்கள் ஆ- ஆசான் எழுச்சி தமிழர் அவர்களின் வழியில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் நாங்கள் மிகவும் போற்றக்கூடிய அண்ணன் ஜெ.தங்கதுரை அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சனவரி இருபத்தாறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைக்கு வந்துள்ள நாளானது சனவரி இருபத்தாறு. இந்நாளில் உலகமே கொண்டாடுகிற விழாவாக இந்திய அளவில் குடியரசு தினம் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதேபோல் விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் வரலாற்றில் இன்று ஒரு மைல்கல் என்னவென்றால், எழுச்சி தமிழர் தலைமையிலே சனாதன சனாதன சக்திகளை அழித்தொழிக்கின்ற ஜனநாயகம் போற்றுகின்ற அளவிற்கு வெல்லும் ஜனநாயக மாநாடு இன்று திருச்சி அருகே இருக்கிற சிறுநூரில் இன்று மாலை தேசிய தலைவர்கள் பங்கெடுக்கிற இந்திய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கெடுக்கின்ற மாநாடு இன்று. இம்மாநாட்டில் இந்நாளில் அருமை தோழர் என் அன்பு சகோதரர் கால் நூற்றாண்டு கால பொது வாழ்க்கையில் என்னுடன் நானும் அவரும் ஒன்றாக பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இன்று அவருடைய பிறந்த நாளில் இன்று நேரில் சந்தித்து பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவிப்பதில் தலைவர் சார்பாகவும் லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் தோழர் தங்கதுரை அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு அண்ணனுக்கு நெஞ்சம் நிறைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
எழுச்சி தமிழர் வழியில் கொள்கையில் அன்பு அண்ணன் திரு தங்கதுரை அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு திருச்சி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.